அப்போதே ஹாலிவுட் ஸ்டைலில் நடித்த சிவாஜி கணேசன். ஆனால் தோல்வி அடைந்த காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமா உலகில் நடிகர் திலகம் கலைத்தாயின் தவ புதல்வன் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் தான் சிவாஜி கணேசன் அவர்கள். விதவிதமான கேரக்டர்களை பல்வேறு முகபாவனைகளுடன் மேக்கப் இல்லாமல் நடிச்சு அசத்துவதில் வல்லவர் சிவாஜி கணேசன் அவர்கள்.
நடி
அவர் நடிப்பில் வெளியான ஆண்டி ஹீரோ சப்ஜெக்ட் படம் அந்த நாள் படம் வந்து எதிர்பார்த்த வெற்றியை பெறாமல் போயிடுச்சு. அதற்கு காரணம் என்னன்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வெளியான தேசிய விருது பெற்ற படம் அந்த நாள். எஸ் பாலச்சந்தர் இயக்கத்துல வெளியான இந்த படத்துல சிவாஜி தான் ஹீரோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல நடக்கும் கதை. இரண்டாம் உலக போர் நடக்கும் நேரம் அது. ஜப்பான் விமானங்கள் சென்னை மீது குண்டு மழை பொழிகிறது. சிவாஜி தன்னுடைய வீட்டில் இறந்து கிடக்கிறார். போலீஸ் விசாரணை நடக்கிறது. சிவாஜி இறந்த இடத்துல கட்டுக்கடங்கா பணம். முதல்ல திருடன் தான் கொலை செய்து இருப்பான் என சந்தேகிக்கிறார் துப்பறிவாளர். பணத்தை விட்டு சென்று இருப்பதால் மர்மம் நீடிக்கிறது. இதனால அவருக்கு நெருக்கமான பலரிடமும் விசாரணை தொடருது. பதில்கள் எல்லாமே அனுமானமாகவே முடியுது. அவரவர் பாணியில கதை சொல்றாங்க. சிவாஜி வெவ்வேறு தோற்றங்களை அந்தந்த கதைக்கேற்ப நடிக்க வேண்டும். அது படத்தை மேலும் ரசிக்க வைத்து விடுது. ஜவஹர் சீதாராமன் படத்திற்கு திரைக்கதை வசனம் எழுதி நடித்திருந்தாரு. அந்த வகையில சிவாஜி கல்லூரி மாணவன், என்ஜினியர் என தனது கேரக்டர்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறாரு. கடைசி வரை கொலையாளி யார் என்றே கண்டுபிடிக்க முடியல. சிவாஜி ஒரு ரகசிய உளவாளியே இருக்குமோ அப்படின்னு படத்தோட கதை நகருது. எடிட்டிங், காட்சி அமைப்பு, விறுவிறுப்பான சுவாரஸ்யம் குறையாத சம்பவங்கள் படத்தோட பிளஸ் பாயிண்ட். ஆங்கில படங்களுக்கு இணையா துப்பறியும் காட்சிகள் ரசிக்க வச்சது. படத்தை பார்த்தால் பெரிய அளவில் யோசித்து எடுத்து இருக்கிறார்கள் என்று தெரியும். ஆனால் படம் எதிர்பார்த்த வரவேற்பை பெறல. பராசக்தி வெளியாகி இரண்டு வருடங்கள் கழித்து உருவான படம் தான் இது. இந்த மனோகரா வெளியாகி ஒரே மாதத்துல இப்படம் வெளியாச்சு. அந்த நேரத்துல இப்படி ஒரு படம், அதிலும் முதல் காட்சியிலேயே ஹீரோ இறந்தால் ரசிகர்கள் எப்படி ஏத்துப்பாங்க? அதனால தான் படம் பிளாப் என்றும் சொல்லப்படுது. ஆனா அந்த நாளில் கொண்டாடப்படாத அந்த நாளை இந்த நாளில் கொண்டாடுகிறோம். இதுவும் கமலோட அன்பே சிவம், குணா போன்ற படங்களை போல லேட் பிக்கப்பா இருக்குமோ? சிவாஜி கணேசன் அவர்களுக்கு சிறு வயதிலிருந்தே நடிப்பின் மீது ஆர்வம் இருந்ததுனால அவரு நிறைய நாடகங்கள்ல நடிக்க தொடங்குறாரு. அதற்கு பிறகு பல வருடங்கள் கழித்து தான் அவருக்கு திரைப்படங்கள்ல வாய்ப்பு கிடைக்குது. அவருக்கு வாய்ப்பு கிடைத்த முதல் திரைப்படம் தான் பராசக்தி திரைப்படம். அந்த படத்துல அவருக்கு கதாநாயகனா நடிக்கிற வாய்ப்பும் கிடைக்குது. அதுல அவருடைய அசாத்திய நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்களோட மனதுல இடம் பிடிக்கிறாரு. அதற்கு பிறகு அவருக்கு பல பட வாய்ப்புகள் வந்து குவியுது. அதற்கப்புறம் நிறைய படங்கள்ல நடித்து நிறைய ஹிட் படங்களையும் கொடுத்திருக்காரு. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.